வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to FoodooMom kitchen. வாங்க, இன்றைக்கி ஒரு கறி குழம்பு பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இன்றைக்கி நெஞ்செலும்பு குழம்பு வைக்க போகிறோம். ஒரு ½ கேஜி மட்டன் வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் போட்டு ஒரு தண்ணி 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சுருக்கேன். இது நல்லா கொதி வரட்டும், நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் தான் இந்த மட்டன் வெந்த உடனே தான் சூப் எடுத்துகிட்டு நம்ம குழம்பு வச்சிடலாம். இன்றைக்கி வந்து மட்டன் குழம்புல முள்ளங்கி போட்டு வைக்க போகிறோம். மட்டன் குழம்புல வந்து முள்ளங்கி, கத்திரிக்காய், சொரக்காய், நம்ம பீக்கங்காய், அப்புறம் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு வச்சா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஒரு ஒரு காய்க்கும் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும் கறி குழம்பு, அந்த மாதிரி டேஸ்டியாக இருக்கும். இப்போ முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, 2 தக்காளி இருக்கும், அது கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம் தாளிக்கிறதுக்கு. அப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு. நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டுடலாம். மீதி மிக்சியில் இருக்கிறதையும் வாஷ் பண்ணி இதில் ஊற்றிடலாம். இல்லைன்னா தேங்காய் அதிலேயே போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம அந்த மிக்சியும் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா வெந்தோடனே நம்ம பார்க்கலாம். இது பாட்டுக்கு கொதித்து நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சுட்டோம். இல்லை எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். இதில் வந்து வெங்காயம், இதில் பார்த்தீங்கன்னா நான் வெங்காயம் போட்டுறேன், தக்காளி போட்டுறேன், கருவேப்பிலை, புதினா எல்லாம் போட்டாச்சு. இது நல்லா வதக்கிடுவோம். இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டுங்க. நல்லா வதங்கட்டும். முள்ளங்கி போடுறோம் இன்னைக்கு. முள்ளங்கி உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துங்க. முள்ளங்கி ஜாயின் பண்ணிக்கலாம் நமக்கு இந்த கறி குழம்புல. இதுவும் நல்லா டேஸ்ட் இருக்கும். போட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது முள்ளங்கி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4 முந்திரி பருப்பு, 4 முந்திரி, ஒரு ஸ்பூன் கசகசா, அதே மாதிரி ஒரு 2 ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு துண்டு பெரிய துண்டு பட்டை சின்ன சின்னதாக உடச்சிக்கலாம். அதே மாதிரி கிராம்பு ஒரு 3 கிராம்பு, இது வந்து கல்பாசி, இது ஒரு சின்ன துண்டு ஒன்று. எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு தேங்காய் இதுலேயே கொஞ்சம் தேங்காவும் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தா தேங்காய் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பத்தை. நிறையா தேங்காய் போட்டால் பிடிக்காது எங்கள் வீட்டில். அதனால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பத்தை போட்டால் மசாலா, கரம் மசாலாவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அப்படியே அரைச்சிடலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம் நல்லா நைஸாக அரைச்சிப்போம்.
இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். மிளகும் ஜீரகமும் நல்லா அரைச்சிட்டேங்க. நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு தண்ணியும் மிக்ஸ் பண்ணி அரைச்சாச்சு. நல்லா மிளகு ஜீரகம் எப்பயுமே சூப்புக்கு மட்டனுக்கெல்லாம் மிளகு ஜீரகம் கொஞ்சம் சேர்க்கறது நல்லது. அதனால் நம்ம மிளகு ஜீரகம் அரைச்சி சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகமும் அரைச்சி சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு காரம் போட்டுக்கலாம். நம்ம ஒரு இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் காரம் போட்டுக்கிறேன் நான். இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் நம்ம காரம் போட்டுக்கலாம். இது ஆல் பர்பஸ் மிளகாத்தூள். இது எல்லாமே இருக்குது. இதில் தனியா, மிளகா, மிளகு ஜீரகம் எல்லாமே போட்டு, கருவேப்பிலை, கொஞ்சம் கடலைப்பருப்பு, இல்லை துவரம்பருப்பு, இது மாதிரி எல்லாமே போட்டு அரைச்சி ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் இது. இது போட்டோம் நம்ம. இது நல்லா கொதிக்கட்டும், நல்லா காயும். இப்போ நான் ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் போட்டேங்க. ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும், காயும் வேகட்டும், பார்க்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் இதில் கரம் மசாலா போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாமே அரைச்சாச்சு, மசாலாலாம் அரைச்சிட்டோம், சோம்பும் அரைச்சாச்சு, எல்லாமே போட்டாச்சு. இப்போ இது நல்லா கொதித்து நம்ம அந்த முள்ளங்கி வெந்தவுடனே ஜாயின் பண்ணிட்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய், கசகசா, முந்திரி அரைச்சி வச்சுருக்கோம். அதை கடைசியாக ஊற்றி மேலே கொத்தமல்லி போட்டுடலாம். இதில் வந்து கொஞ்சம் கொழுப்பு இருக்குது. நம்ம அதில் போட்டோம்னா ரொம்ப வெந்து கரைஞ்சி போயிடும். அதனால் இந்த காயோடய போட்டுடலாம். வேகட்டும், இதோடய வேகட்டும், அப்படியே வெந்துட்டே இருக்கட்டும். சூப்பு ரெடி ஆயிடுச்சுன்னா, மட்டன் வெந்துருச்சுன்னா சூப்பு ரெடி. பசங்களுக்கெல்லாம் சூப் கொடுக்கலாம். இதில் கொஞ்சமாக தேவையான அளவு இந்த குழம்புக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். காயில் உப்பு ஏறுறதுக்காக நம்ம கொஞ்சமாக போட்டுருக்கோம். அதில் இது நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே சூப்பு எடுத்துட்டு பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் கசகசா முந்திரி அரைச்சது இதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப் நல்லா மட்டன் வெந்தவுடனே சூப்பையும் இதையும் ஜாயின் பண்ணிட்டா நம்ம மட்டன் குழம்பு சூப்பராக எம்மையாக ரெடி ஆகிடும். காரசாரமாக நல்லா கொதிச்சோடனே மட்டன் எடுத்து இதில் ஜாயின் பண்ணிவிடுவோம். பாருங்கள், தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். மட்டன் வெந்து போச்சு. இதில் உப்பும் தேவையான அளவு நம்ம உப்பும் போட்டாச்சு. குழம்பு ரெடி. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே இறக்க வேண்டியது தான். இதில் வந்து நம்ம கருவேப்பிலையும் புதினாவும் கடைசிலையும் கொஞ்சம் தூவிக்கலாம். நல்லா கொதித்து வெந்தோடனே நம்ம இறக்க வேண்டியது தான். நம்முடைய குழம்பு சூப்பராக எம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.